அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளின் தொடர்ச்சியை பார்க்கலாம். பேச்சை தொழிலாக்கி பொருளை திரட்டுதல். ஏதேனும் ஒரு பொருளை மக்களிடம் விற்பதற்கும் விளம்பரம் செய்வதற்கும் பேச்சு திறன் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஒரு கொள்கையை பிரச்சாரம் செய்வதற்கும் பேச்சு திறன் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இன்று பேச்சு திறன் ஒரு வியாபார பொருளாகிவிட்டது. இவ்வளவு நேரம் பேசுவதற்கு இவ்வளவு ரேட் என்ற அளவில் அந்த வியாபாரம் நடக்கிறது. இன்று ஆதரித்து பேசியதை நாளை எதிர்த்து பேசி நாளை மறுநாள் மீண்டும் ஆதரித்து பேசுகின்றனர். கொடுக்கின்ற காசுக்காகவே இந்த இழிந்த நிலைக்கு தம்மை தாழ்த்தி கொள்கின்றனர். தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்பதும் நபிமொழியாகும். நூல் அகமது ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்று. தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுதல். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முஸ்லிம்கள் சலாம் கூறுவது நபி வழியாகும். நமக்கு எதிர்படுபவர்கள் அறிமுகமானவராக இருந்தாலும் அறிமுகமற்றவராக இருந்தாலும் சலாம் கூற வேண்டும் என்றது நபிகள் நாயகத்தின் இந்த வழிகாட்டுதல். சமீப காலமாக முஸ்லிம்கள் புறக்கணித்து வருகின்றன. நன்கு தெரிந்தவர்களை கண்டால் மட்டுமே சலாம் கூறுகின்றன. தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது யுக முடிவு நாளின் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளனர். நூல் ஹாக்கிம் நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு.